ஹலோ எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி நம்மளோட கோலத்தோட தான் ஸ்டார்ட் ஆகுது டேவே. இது நான் எத்தனை மணிக்கு போட்டிருக்கேன்னா ரொம்ப ரொம்ப கொடுமைங்க இந்த பொங்கல். மிட் நைட்டு, அது மார்னிங் கூட இல்லை, மிட் நைட் ஒரு மணிக்கு இதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவுட்லைன் மட்டும் ஒன் ஹவர் போட்டிருக்கேன். ஸோ டூ ஓ கிளாக்கோட நான் அவுட்லைன் ஃபுல்லாக, இதுதான் என்னோடய அவுட்லைன் போட்டிருக்கிறது, ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டு அகைன் வந்து நான் ஃபோர் ஓ கிளாக் வந்து வேக்கப் ஆகி ஒரு த்ரீ ஃபிஃப்டி அதை மாதிரி வேக்கப் ஆகி நான் வந்து ஃபோர் ஓ கிளாக் வந்து அகைன் நம்ம வந்து கோலம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை நான் ஃபினிஷ் பண்ணும் போது என்ன டைம் தெரியுமா? இதை நான் ஃபினிஷ் பண்ணும் போது மணி எட்டு இருபது, ஆல்மோஸ்ட் அஞ்சு மணி நேரம் கிட்டே இந்த கோலம் வந்து நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குது, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதில் என்ன இதெல்லாம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்லுங்கள். இது வந்து எந்த கோலத்தையும் நான் பார்த்து போடலை. இது எப்படின்னா, ஒரு நமக்கு நிறைய இமேஜஸ்லாம் இருக்கும்ல, ஒரு பொங்கல் வாழ்த்து அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும்ல, அது மாதிரி ஒரு அஞ்சு கோலத்தோட சாரி அஞ்சு பிக்ஸோட ஒரு கொலாப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே மாடுலேஷனை மாற்றி அப்படியே கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். ஸோ பனி பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. யாருமே எங்கே நிற்கிறாங்கன்னு தெரியக்கூட இல்லை, அந்த அளவுக்கு பனி பெஞ்சிட்டு இருந்துச்சு. டைமும் ஆகி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வேக்கப் ஆகி கிட்டத்தட்ட மார்னிங் காஃபியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்குமே வந்து நீ ரொம்ப நேரமாக கோலம் போட்டுட்ருக்க, காஃபியை குடிச்சிட்டு தெம்பா போடு, இன்னும் நீ முடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே நானுமே அது கரெக்டு தான், எனக்கு இன்னும் முடிக்க டூ ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட காஃபியும் குடிச்சிட்டு அகைன் கண்டினியூ பண்ணேன். ஸோ முருகர் விநாயகர் ரெண்டுமே வந்து நம்ம கான்செப்டாக வச்சுக்கலாம், தாமரையில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கட்டும். அடுத்து வந்துட்டு இந்த பக்கம் வந்து முருகருக்காக நம்ம மயிலும், இந்த பக்கம் வந்து அந்த விநாயகரோட வாகனமும் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன். ஸோ கீழே வந்து பொங்கலுக்கு வந்து பொங்கல் பானை இல்லைன்னா எப்படி, ஸோ பொங்க பானை வந்து சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து நமக்கு வந்து ஒரு welcome பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து இது போட்டிருக்கேன். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். மார்னிங் பார்த்திங்கன்னா பத்து மணிக்கெலாம் வந்து பொங்கல் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிடணும், பத்தரை மணிக்கு வந்து பொங்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்னிங்கே இட்லி ஊற்றி சட்னி செஞ்சுட்டோம். நெல்லிக்காய் வந்துருந்தது. ஸோ அதை வந்து ஊறுகாய்க்காக ஒரு பக்கம் அடுப்பு ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்லி சைட் பை சைடு அந்த ஒர்க்கும் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நான் வந்து இப்போ தான் உள்ளே வந்து நான் வீட்டில் என்னென்ன ஒர்க் நடந்துட்டுருக்குன்னே பார்க்குறேன். டைம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒம்பது மணி. ஸோ அதனால் கோலம்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நான் கொஞ்சம், ஏன்னா நம்ம ரொம்ப நேரமாக கோலம் போட்டுட்டு இருந்தோமா, அப்படியே முதுகுலாம் வந்து செம்மையாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வந்து இங்கே ஹாலில் வந்து டைல் இருக்கிறதுனால கிச்சனில் கொஞ்சம் தள்ளி நம்ம வந்து சிமெண்ட்டில் வந்து பொங்கல் வைக்க போகிறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் நாளாகவே இங்கே தான் வச்சுட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ஹால்லையுமே நம்ம வந்து வச்சுட்டு இருந்தோம். தவிடு போடுறதுனால பெருசாக வந்து அந்த கறி இருக்காது, இருந்தாலும் அவ்வளோ ஹீட் வந்து நம்ம கொடுக்கறதுனால லைட்டாக கொஞ்சம் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸாக இங்கே தான் வந்து பொங்கல் வச்சுருக்கோம். அதனால் அந்த தரையுமே கொஞ்சம் கருப்பு இருக்க தான் செய்யுது. ஸோ பொங்கல் பானைக்கு வந்து ரோஷினி வந்து அந்த சந்தனம் குங்குமம் அதெல்லாம் வைப்போம் இல்லையா, மஞ்சள் குங்குமம்லாம் அதெல்லாம் வச்சிட்ருக்காங்க. கோலம்லாம் போட்டாச்சு. ஸோ இது கோலம்லாம் போட்டுட்டு இதுக்கு மேலே அலசி விட்டுட்டு கோலம் போட்டு அதுக்கு மேலே தவிடு கொட்டி அதுக்கு மேலே நம்ம அந்த நேத்தி காமிச்சோம்ல அடுப்பு அதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ சாணி எடுத்துகிட்டு வந்து பிள்ளையார் பிடிப்பாங்கள்ல, ஸோ அது பண்ணுவாங்க. ஸோ எங்கள் வீட்டு முறை வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. அந்த பிள்ளையாருக்கு வந்து நம்ம வந்து இந்த தும்பப்பூன்னு சொல்லுவாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், ஒயிட் கலரில் அழகாக இருக்கும்.
இது வந்து பிள்ளையாருக்கு வந்து போட்டால் ரொம்ப இது அந்த பொங்கல் அன்னைக்கு மட்டும் கண்டிப்பாக நான் வந்து ஷர்வி மாதிரி இருக்கும் போதுலேருந்தே இது ஒரு வேலையாக நாங்கள் போய் எடுக்க போவோம். ஸோ அதனால் வந்து அதே மாதிரி அதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்மளாம் வில்லேஜில் இருக்கிறதுனால இது இன்னும் இங்கே கிடச்சிட்டு தான் இருக்குது. கிடைக்கலன்னா மேபி மாற்றுவாங்க. ஸோ அந்த தும்பப்பூலாம் வந்து பிள்ளையாருக்கு போட்டுட்டு அருகம்புல் பூ எல்லாமே நம்ம வந்து வச்சாச்சு. ஸோ நான் ரோஷினி இந்த ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தோம். அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அம்மாவும் அப்பாவும் இந்த பொங்க பானைக்கு வந்து அந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அந்த பொங்கல் பா பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து இருபத்தஞ்சுக்கெலாம் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்க. அந்த பானை வந்து நொடிக்காமல் இருக்கிற சைஸ்லாம் பார்த்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்து தான் மஞ்சள் இஞ்சிலாம் வந்து அந்த பானையில் கட்டி அதுக்கப்புறம் வைப்பாங்க. கல் தூக்கி வைக்கிற வரைக்கும் அப்போ வந்து வச்சுட்டு அவங்க கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து அகைன் இதுக்கப்புறம், ஏன்னா அங்கே நிற்கவே முடியாது, போக எந்த அளவுக்கு வரும்னு பாருங்கள். டூ டேஸ் பிஃபோரே வந்து க கரும்பு கட்டு வந்து ரெண்டு கட்டு வந்து வாங்கியாச்சு. ஸோ ஒன்று வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒன்று வந்து இன்னும் வந்து எல்லார் வீட்டு வாசல்லையும், இங்கேன்னு கிடையாது, எல்லார் வீட்டு வாசல்லையும் முடிஞ்ச நாளைக்கு விலாகில் கூட நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எல்லார் வீட்டு வாசல்லையுமே கரும்பு கட்டு இருக்கும். இன்னுமே வீட்டு வாசலில் தான் இங்கெல்லாம் வைப்பாங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு கரும்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் வந்து சாமி பக்கத்தில் வந்து வைக்கணும் பொங்கல் அன்னைக்குங்கிறதுனால. சில பேர் வந்து அந்த பானை பக்கத்தில் வைப்பாங்க. இங்கே வந்து இப்படி தான், அதாவது அந்த சாமி கும்பிடுவோம்ல பொங்கல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல வைப்பாங்க. ஒன்று வந்து இன்றைக்கி சூரிய பகவானுக்காக சூரியன் கிட்டையும், அடுத்து வீட்லேயும் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடணும். மஞ்சள் இஞ்சி எல்லாமே வந்து வீட்லேயும் நம்ம சாமி ரூம்லேயும் வைக்கணும். அதே மாதிரி பொங்கல் பானையிலையும் நம்ம வந்து கட்டியிருக்கணும். இதில் வந்து பால் கொஞ்சம் அருகம்புல் இதெல்லாம் போட்டுட்டு சூடம் வச்சு பற்ற வச்சுருவாங்க. பற்ற வச்சதுக்கு அடுத்து மேலே மேலே நம்ம வந்து எப்பொழுதும் போல தான், இப்போ நிறைய பேர் கேஸில் தான் பண்ணுறாங்க. பட் இங்கே வந்து இதை ஃபாலோ பண்ணுறதுனால மேலே மேலே வந்து இந்த ஓலை இதெல்லாம் வந்து பற்ற வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் பற்றிக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக அந்த கான்செப்டுக்காக ஓலை அதெல்லாம் வச்சு பற்ற வைப்பாங்க. பற்ற வச்சுட்டு அடுத்து இந்த தென்னை மரத்துலலாம் இருக்கும்ல, ஸோ அந்த கூராஞ்சி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பற்ற வச்சுட்டாங்க அப்படின்னா நல்லாவே திகு திகுன்னு என் அப்படியே நமக்கு நெருப்பு பறக்கும். ஸோ அப்போ சீக்கிரமாகவே அது பொங்கி வந்துடும். பால் வந்து பொங்கி வரத்துக்கு சீக்கிரமாகவே இது யூஸாக இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பொங்கி வந்ததுக்கு அடுத்து தான் அரிசியெல்லாம் போட ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிவிடுவாங்கன்னா, இந்த இடத்த அப்படியே நமக்கு கேப்பை வந்து மறைச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாமே தண்ணி வரைக்கும் எல்லாம் பக்கத்தில் எடுத்து அம்மா வச்சுருவாங்க. வச்சுட்டு அங்கே பக்கத்துலேயே இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எரிச்சு விட்டுட்டு அப்படியே பொங்கல் பொங்க வச்சுருவாங்க. இதுக்கு அடுத்து இங்கே நிற்க கூட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போக கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். நாங்கள் எப்பயுமே இங்கே நின்றுட்டு இருக்கும்போது கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றிட்டே தான் இருக்கும். அப்படியே ரெட்டாக மாறிடும். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த அரிசி தண்ணி அந்த தென்னை மரத்தில் உள்ளது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்கன்னா எரிக்கிறதுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும்ல. அதனால் ரொம்ப புகை வர வர என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கேஸில் வந்து நாங்கள் கொஞ்சம் புதுசாக நேற்று நான் காமிச்சிருந்தேன்னா மண் சட்டி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து இந்த ஒரு மாதிரி பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ பொடி மாஸ் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அது செய்கிறதுக்காக அதை கேஸில் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு பக்கம் தண்ணியும் இன்னொரு பக்கம் வந்து அதுக்கு ஒரு பவுடர் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு ட்ரையாக ஒரு சில பொருட்கள் வந்து வறுக்கணும். ஸோ அதுவும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து தண்ணி கொதிக்கிற வரைக்கும் காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. அது வந்து போடணும். ஸோ அதனால் தண்ணி கொதிக்கிற வரைக்கும் இதை வறுத்துடலாமேன்னு சொல்லி இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா மிளகாய், மிளகு, மல்லி, அரிசி, பெருஞ்சீரகம் இதெல்லாம் தான் இருந்துச்சு. இதை நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து பவுடர் ஆக்கிக்க வேண்டியதுதான். புகை அதிகமாக அதிகமாக நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, வெளியில் வந்து ஃபேன் வச்சு வெளில வந்து காற்று வர வர வெளிலேருந்து புகை வந்து இழுத்துட்டு வந்துடும். ஸோ அப்படிலாம் ட்ரை பண்ணோம். அது மீறி எங்களுக்கு வந்து கண்ணுலேருந்து தண்ணி கலங்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து பொங்கல் வந்துடுச்சு. ஸோ இந்த மூமெண்ட்டு தானே சின்ன வயசுலேருந்து பக்கத்தில் என்ன ஹாப்பி பொங்கல், பொங்கலோ பொங்கல் இதெல்லாம் வந்து கத்திட்டு இருப்போம். ஸோ அதுதான் நடந்துச்சு. அதை மாதிரி நாங்களும் பொங்கலோ பொங்கல்லாம் வந்து கத்திட்டு, ஏன்னா இந்த இந்த ஒரு மூமெண்ட் வரைக்கும் அங்கேயே தான் நம்ம ஆஜராகுவோம். அதுக்கு அடுத்து அடுத்தது நம்ம வந்து ரெடியாகி ஒர்க்கோ இல்லை நம்ம ரெடி ஆகிறதோ பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இதை நல்லா கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நம்ம வந்து பவுடர் பண்ணிக்கணும். ரோஷினி பார்த்தீங்களா, கண் வந்து எரிச்சல் தாங்க முடியாமல் இருந்தோன்னே ஆதவோட கிளாஸ் பக்கத்தில் இருந்துச்சு, அப்படியே டேலண்ட்டாக எடுத்து தூக்கி போட்டுட்டா. ஸோ என் கண்ணெல்லாம் வந்து அப்படியே ரெட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து கண்ணே திறக்க முடியல, அந்தளவுக்கு ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. விடுவனா நான் அப்படிங்கிற மாதிரி போக கண்ணாடிக்குள்ளேயும் வர வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கடுத்து நாங்கள் அங்கே நிற்கவே இல்லை. எல்லாமே சீக்கிரம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிச்சு வச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸும் போடுவாங்க. உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய், கேரட், முள்ளங்கி, என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அது எல்லாமே போடுவாங்க. ஸோ எல்லாமே போட்டுட்டு இது நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு நம்ம ஒரு பவுடர் அடிக்கிறோம் இல்லையா, அந்த பவுடர் தான் இதுக்கு பேஸே. இதில் வந்து தேங்காய் வந்து அரைக்காமல் திருவி அப்படியே நம்ம துருவோம்ல, அதை அப்படியே அதில் கொட்டிட்டு நிறைய தேங்காய் போடணும். கொட்டிட்டு அதுக்கு அடுத்து நம்ம அந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும். ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து பண்ணுவாங்க. சில பேர் சாம்பார் வைப்பாங்க, சில பேர் இன்னுமே வந்து அதில் இன்னும் புளிலாம் சேர்ப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க வீட்டில் ஒவ்வொரு மாதிரி மெத்தட். இதெல்லாம் ஒவ்வொரு பக்கம் பண்ணும்போது டைம் ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நைட்டு ஒழுங்காக தூங்காதனால நல்லா தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் ஒரு சைடு வந்து டீ போட்டுடலாமே அப்படின்னு சொல்லி இஞ்சி மல்லி அதெல்லாம் போட்டு டீ போட்டுட்டு இருந்தோம். ஸோ தேங்காய் போட்டு நல்லா கொதி காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா இதுக்கு நல்லாவே வேகணும், நல்லா குலைவாக காய் வேகணும். வெந்ததுக்கு அடுத்து தேங்காய் போட்டுட்டு அது கொஞ்சம் ஒரு கொதி லைட்டாக வர ஆரம்பித்தோன்னே அந்த பவுடருமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடணும். இதில் அரிசி இருக்கிறதுனால சீக்கிரமாகவே கெட்டி ஆகிடும். கெட்டி ஆனதுக்கப்புறம் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். சைடில் கொஞ்சம் இந்த ஹெல்பிங் வேலையெல்லாம் மட்டும் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அம்மா வந்து அந்த பவுடர்லாம் இடித்து கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதை மாதிரி சர்க்கரையெல்லாம் இடித்து கொடுத்தோம் அப்படின்னா, வெல்லம்லாம் இடித்து கொடுத்தோம்னா பொங்கலுக்கு வந்து அவங்க போட்டுட்டு இருந்தாங்க. நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி அந்த மாதிரி ஒரு டைம் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே வந்து பொங்கல் வந்து சாமி ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிடணும். பொங்கல் பானையை அடுப்புலேருந்து இறக்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது மாதிரி பொங்கல்லாம் வந்து ரெடி ஆகிடுச்சு, இறக்கிட்டாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை மட்டும் இதில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த நம்ம சக்கரை பொங்கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக நாலு பங்கில் ஒரு பங்கு மட்டும் அதில் போட்டுட்டு மீதி மூணு பங்கு இதில் தான் போடுவாங்க. ஏன்னா அந்த எல்லா பொங்கல்லையும் அதை போட மாட்டாங்க. இது வந்து இன்றைக்கி தேவையான பொங்கலுக்கு மட்டும் எடுத்து அதில் வந்து நல்லா நெய்யெல்லாம் ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருவோம். இதுக்கு அடுத்து நம்ம பேக் சைடு போயிட்டு அங்கே தான் வந்து சாமி கும்பிடணும். அதாவது சில பேர் வாசலில் கும்பிடுவாங்க, சில பேர் வந்து கொல்லை பக்கம் கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து எப்பயுமே இப்படி தான் ஃபாலோ பண்ணுறதுனால அப்படியே பண்ணியாச்சு. வீட்டிலேருந்து வந்து நல்ல விளக்கு எடுத்துகிட்டு வந்து முறத்தில் வந்து அஞ்சு இலை போட்டு ரெண்டு வெள்ளை பொங்கல், மூணு சக்கரை பொங்கல் அது மாதிரிலாம் வச்சு எப்பொழுதும் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு வெத்தலை பக்கத்தெல்லாம் வைப்போம்ல, அது மாதிரி வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு தாம்பாளமோ இல்லை மணியோ ஏதோ ஒன்று தட்டிகிட்டு இருக்கணும். ஸோ அந்த சவுண்ட் வந்து பிள்ளைங்க தட்டிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வச்சுட்டு சூரிய பகவானுக்கு வந்து சாமி கும்பிடணும். சாம்பிராணி போட்டு தேங்காய் உடச்சி. ஸோ இன்றைக்கி இதுதான். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து சூரிய பகவானுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து தான் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போவோம். ஸோ இதே மாதிரி தான் நாளைக்கு வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து மாடுகள் எல்லாமே பண்ணிவிட்டு பண்ணுவாங்க. பட் நம்ம வீட்டில் வந்து மாடு இல்லாததுனால நாளைக்கு வந்து எதுவும் செலிப்ரேட் பண்ண மாட்டோம். நான்வெஜ் மட்டும் எடுத்து சமைச்சிட்டு தாத்தா ஆத்தாலாம் இறந்தவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு சாமி கும்பிடுவோம். ஸோ இதுதான் நாளைக்கு நாங்கள் பண்ணுவோம். ஸோ அது நாளைக்கு முடிஞ்சால் நான் vlog எடுக்கிறேன். ஏன்னா பெருசாக எதுவும் இல்லை இல்லையா, அதனால் வந்து செலிப்ரேஷன் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. என்னோட அக்கா பாப்பா எல்லாம் வந்திருந்தாங்க. ஷர்வி வந்து விளையாடிட்டு இருந்தா. இதுக்கு அடுத்து நம்ம வந்து அந்த சின்ன சின்ன இலையில இருந்துச்சுல, அதில் வந்து சக்கரை பொங்கல் எடுத்து சக்கரை பொங்கல் வெண்பொங்கல்லாம் எடுத்து வீட்டில் வந்து சாமி கும்பிடணும். வீட்டில் வந்து தண்ணி அள்ளி ஊற்றி சாமி கும்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுப்புக்கு போய் சாதம் ஊட்டி விடுவாங்க. ஸோ அதுதான் எங்களோட நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தது. இது எத்தனை பேர் வீட்டில் இதே மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரில. ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து நம்ம அந்த அடுப்பில் தான் நம்ம எல்லாமே செஞ்சோம். ஸோ அதுக்கு வந்து சாதம் ஊட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கு அடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி காக்காக்கெலாம் வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா என்னோட அவுட்ஃபிட் இதுதான். நம்ம வந்து ஆடி மாதம் இந்த சாரீ எடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை இன்றைக்கி பொங்கலுக்கு கட்டலாமேன்னு சொல்லி தான் ஒரு டூ டேஸ் பிஃபோர் நான் vlogல கூட சொல்லியிருப்பேன், நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு. ஸோ அதை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி வந்து வியர் பண்ணியாச்சு. ஸோ ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ பக்கத்தில் கோவிலுக்குலாம் போகிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம இன்றைக்கி சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்து வெண்பொங்கல் சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த டே வந்து ரொம்பவே சூப்பராக போணுச்சு. ஏன்னா நல்லா சாப்பிட்டோன்னா நல்லா தூக்கம் வந்துச்சு. நானும் நைட்டு ஒழுங்காக தூங்காதனால நல்லாவே தூங்கிட்டேன். ஸோ இந்த டே எங்களுக்கு சூப்பராகவே போணுச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்.